இருக்கின்றன. அவங்களாம் என்ன சொல்லுவாங்க? எங்க கொள்கை இது, இது இது செய்யணும், இது இது செய்யணும், இப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. Islam கொள்கை எப்படி இருக்கு பாத்தீங்களா? உலகத்தில் இப்படி எவனாச்சும் கொள்கை சொல்லியிருக்கானா? Islam என்ன சொல்லுது? அல்லாஹ் வணங்குங்க, அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்ல மாட்டாங்குது. அல்லாஹ் எப்படி சொல்லி தர்றான் நமக்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொல்லாங்க, எப்படி சொல்லி தர்றாங்க தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி தர்றாங்க. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கடவுள் இல்லைன்னு அர்த்தம். அட நம்ம கடவுள் சொல்லிட்டு போயிட வேண்டியானுங்க. அல்லாஹ் மட்டும் வணங்குன்னு அடி அடி அடிக்க மாட்டான். அல்லாஹ் மட்டும் கும்பிடு, அல்லாஹ்ட்ட மட்டும் கேளு அப்படின்னா சண்டை வராது. Islam உனக்கு சொல்லித்தர்ற கொள்கை என்ன சொல்லுது தெரியுமா? சண்டை வர்ற கொள்கை சொல்லுது. இது கடவுள் இல்ல, இது கடவுள் இல்ல, இது கடவுள் இல்ல, இவர் கடவுள் இல்ல, அவர் கடவுள் இல்ல, அது கடவுள் இல்ல அப்படின்னா அதை கடவுளா நினைக்கிற விடுவானா? Islam உனக்கு எப்படி சொல்லி தருது? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல. அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் உனக்கு சொல்லி தரல. அப்படி சொன்னா ஒருத்தன் முஸ்லீம் ஆக முடியாது. ஒருத்தன் வர்றான், அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் போடான்ற Islam விரட்டி விட்டுருவான். அவன் இஸ்லாமிய வட்டத்துல வரமாட்டான். அவன் என்ன சொல்லணும்? அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன், சூரியன் வணக்கத்துக்குரியது இல்ல, சந்திரன் வணக்கத்துக்குரியது இல்ல, அஜர்த்து வணக்கத்துக்குரியவர் இல்ல, சாமியார் வணக்கத்துக்குரியது இல்ல, கல்லு வணக்கத்துக்குரியது இல்ல, மண்ணு வணக்கத்துக்குரியது இல்ல, காற்று வணக்கத்துக்குரியது இல்ல, கழுதை வணக்கத்துக்குரியது இல்ல, பன்றி வணக்கத்துக்கு, இப்படி ஒன்னொன்னையும் சொல்லணும். இவ்வளவு அர்த்தத்தையும் வச்சு சொன்னாதான் நீ Islam த்துக்கு வர்ற. இதை சொன்னா அடிக்க மாட்டான். அதுதான் அடிச்சான். ஏன் அடிச்சான் ரசூலுல்லாஹ்வை? ஏன் நபிமார்களை அடிச்சான்? அல்லாஹ் சொல்ற போடுறது அந்த இவங்க சொல்ற ஒற்றுமைக்கு வேட்டு தான் வைக்கிறான். கலிமத்து Thowheedh சொல்ல வேண்டிய விதத்துல, ஏகத்துவ கொள்கை பிரகடனத்தை சொல்ல வேண்டிய விதத்தில் நீங்கள் சொன்னால் உங்களுக்கு அடி உழுவும். நபிமார்கள் ஹிஜ்ரத் செஞ்சது காரணம் அது, நபிமார்கள் கொல்லப்பட்டது காரணம் அது, நபிமார்கள் சமூகத்திலிருந்து பகிஷ்காரம் செய்யப்பட்டார்களே அதுக்கு காரணம் அது, நபிமார்களுடைய உம்மத்துகள் கடைசியில் அழிக்கப்பட்டார்களே அதுக்கு காரணம் கூட அவங்களுடைய கடுமையான எதிர்ப்பு தான் காரணம். அப்ப எல்லா நபிமார்களும் அடிக்கப்பட்டது, உதைக்கப்பட்டது, நாடு கடத்தப்பட்டது, பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டது, தீயில எரியப்பட்டது, பலவிதமான துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? உன் கொள்கை சொல்லிட்டு போகாம உன் கொள்கை தப்புன்னு சொல்லி சொல்றாங்க, அதான் காரணம். நாங்க அல்லாஹ் வணங்கணும்னு எவனை அடிச்சிருப்பானா? அபூஜஹல்கிட்ட போய் நாங்கள் அல்லாஹ் வணங்க போறோம், போ நல்லா வணங்கிருப்பேன் எனக்கு என்ன அப்படின்னு இருப்பானே. அபூலகிட்ட போய் நாங்க அல்லாஹ் வணங்க போறோம், நல்லா வணங்கிருப்படா அப்படின்னு இருப்பான். என்ன சொல்லுது Islam? இதை வணங்க வணங்காடா அப்ப அடிப்பானா இல்லையா? Islam எப்படி உங்களுக்கு கொள்கை சொல்லுது பாத்தீங்களா? இதை வணங்கு, இதை வணங்காத, இவனை வணங்கு, அவனை வணங்காத.
இப்ப அவனை வணங்கான என்ன செய்வான்? அடிப்பான இல்லையா? சண்டை வருமா வராதா? அப்ப Islam உங்களுக்கு எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, வளையவே கூடாதான். நெகட்டிவாக கொள்கையை சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் Islam. எல்லாம் பாசிட்டிவா தான் சொல்லுவான். எல்லார் கொள்கை எப்படி இருக்கு? நாங்க சொல்லுவோம், வணங்குறோம், நோன்பு வைக்கிறோம், அதெல்லாம் இங்க பேசக்கூடாது. இது தப்பு, அது தப்பு, அது தப்பு, அம்புட்டு தப்பு, இது ஒண்ணுதான் சரி. அம்புட்டு தப்பு, உலகத்தில் உள்ள அம்புட்டு சித்தாந்தமும் தப்பு, இது ஒண்ணு மட்டும்தான் சரின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் Islam. அப்ப நம்ம என்ன விளங்கிக்கிறோம்னு கேட்டா, தீமைகளை தடுக்கிறதுனால ஒற்றுமை குலையுது என்று சொன்னால் அதுக்கு நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஒன்னே ஒண்ணுக்கு அனுமதி இருக்கிறது. என்ன அனுமதி? ஒற்றுமைக்காக வேண்டி சிலதை விட்டு கொடுக்கலாம். நமக்குள்ள சண்டை வேண்டாம், நமக்குள்ள சச்சரவு வேண்டாம் என்பதற்காக விட்டு கொடுக்கலாம். எதை விட்டு கொடுக்கலாம் தெரியுமா? எது நமக்கு சொந்தமானதோ அதை விட்டு கொடுக்கலாம். பக்கத்து வீட்டுக்கு நமக்கு சண்டை, ஒரு ஜானை எடுத்து அவன் எடுத்துக்கிட்டான், இல்ல நான் எடுத்துக்கிட்டேன், இந்த இடம் எனக்கு சொந்தம், இதுக்காக வேண்டி 3 தலைமுறையா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. 3 தலைமுறையா யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு ரெண்டு பேருக்கும். இவன் அடிக்காம இவன் அடிக்காம கேஸ் போக சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹைகோர்ட்டுக்கும் போக போய்கிட்டே இருக்கிறது. இப்ப என்ன பண்றான்? யோசிக்கிறான், எதுக்கு பக்கத்துல சண்டை போட்டுட்டு இருக்கணும், ஒரு ஜான் தானடா எடுத்து போடா, இது ஓகே, இது ஒத்துமை. ஏன்? இடம் உனக்கு சொந்தமானது, இந்த ஒரு ஜான் இடம் உனக்கு சொந்தமானது, விட்டு கொடுத்துட்டு போ. ஒற்றுமைக்காக வேண்டி விட்டு கொடு, அடிச்சுக்கிற வேண்டாம். ஒருத்தன் கடை வாங்கிட்டான், தரவே மாட்டேங்கிறான், விட்டு குத்து வரைக்கும் போயிடுச்சு. பாக்குறீங்க, எதுக்குடா பயந்துகிட்டு இருக்கிறேன், வேணாண்டா, உனக்கு என்ன சண்டை இல்லடா, 10,000 ரூபாய் எடுத்து போட, தொலைஞ்சு போட. இப்ப ஒற்றுமையாடுறான். ஏன்? 10,000 ரூபாய் என்னுடையது, நான் விட்டு கொடுக்கலாம். வீடு என்னுடையது, விட்டு கொடுக்கலாம். தோட்டம் என்னுடையது, விட்டு கொடுக்கலாம். ஒரு பொருள் என்னுடையது, நான் விட்டு கொடுக்கலாம். என்னுடையதை நான் விட்டு கொடுக்கலாம், உங்களுடைய நீங்கள் விட்டு கொடுக்கலாம். மார்க்கம் யாருடையது? பழமொழி சொல்லுவாங்கல்ல இந்த அஜித் மாரெல்லாம், ஊரா விட்டு கோழியை அறுத்து உம்மா பேர்ல பாத்தியா வருண்டு சொல்லுவாங்கல்ல. ஊரா விட்டு கோழியை அறுத்து உம்மா பேர்ல, அது மார்க்கத்துல இல்லாது. அவங்க இந்துக்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிறது. கடையில் உள்ள தேங்காய் காசை போட்டு வாங்கி உடைக்கணும், கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி ஊரா விட்டு கோழி எடுத்து உம்மா பேர்ல பாத்தியா வருற மாதிரி நீ என்ன பண்ற? மார்க்கத்தை வந்து ஒற்றுமைக்கு விட்டு கொடுக்க நீ யாருங்கிற? மார்க்கம் உன் மார்க்கமா? உனக்கு சொந்தமா? 4 ரகத்து 2 ஆக்கு உனக்கு அதிகாரம் இருக்கா? அடே, அடிப்படை என்ன மேட்ரு, விவகாரம் என்ன? ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கம் இது. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். இந்த தூய்மையான தீன், இந்த தூய்மையான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு உடமையான மார்க்கம். அல்லாஹ்வுக்கு உடமையான மார்க்கம் என்றால் அதை ஒருத்தன் விட்டு தருமாறு உங்கள்ட்ட சொல்றான், நீங்க என்ன செய்றீங்க? சரிங்க விட்டுறேன். நீ யார் விடுவதற்கு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட நீ யாரு?
இந்த அடிப்படையை தான், இதான் முக்கியமான விஷயம்ங்க. இதான் மேற்று. இந்த லால்பேட்டையில சொல்ல வேண்டிய மேற்று இதுதான். உலமாக்கள் நிறைந்த ஊர், மார்க்க அறிஞர்களை உற்பத்தியாக்குகிற ஊர். அந்த ஊரிலே இந்த உலக தமிழகம் முழுவதும் நல்ல அறிமுகமான ஊர். இங்கே மார்க்க கல்வியை கற்றுவிட்டு சென்றவர்கள் ஏராளமான பள்ளிவாசல்களிலே பிரச்சார பேரங்கிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஊரிலே வைத்து இந்த அடிப்படையை நான் அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்க விரும்புகிறேன். இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதா அஜர்த்துமார்களுக்கு சொந்தமானதா? இதுதான் வேறுபாடு. நமக்கு அவங்களுக்குள்ள வேறுபாடு என்ன? உலமாக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்க என்ன சொல்றோம், எதுக்காக இந்த விவகாரத்தை கையில எடுத்திருக்கிறோம் என்றால் இந்த ஒரு அடிப்படை தான். மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்லாஹ்வுக்கு சொந்தம்னா என்ன அர்த்தம்? அதை மாத்துறதுக்கோ கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ அட்ஜஸ்ட் பண்றதுக்கோ விட்டு கொடுப்பதற்கோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. யாருக்கும் இல்லை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கூட அதிகாரம் இல்லை. மார்க்கத்துல உன்னை மாத்துறதுக்கோ வந்ததை சொல்வதுதான் நபிமார்கள் வேலை. மற்றவங்களெல்லாம் விடுங்க. இமாம்களுக்கு சட்டம் வகுக்கிற அதிகாரம் இருக்கிறதா? அஜர்த்துமார்களுக்கு இருக்கிறதா? பெரியார்களுக்கு இருக்கிறதா? மகான்களுக்கு இருக்கிறதா? முன்னோர்களுக்கு இருக்கிறதா என்ற வாதத்தை எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மார்க்கத்திலே ஒன்றை அட்ஜஸ்ட் பண்ணுவதற்கு, ஒரு நல்ல நோக்கத்தில் ஒன்றை விட்டுக் கொடுப்பதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கிறதா? இல்ல. நபிமார்கள் வேலை என்ன தெரியுமா? இன்னமா அலா ருசுலினல் பலாகுல் முபீன். ரசூல்மார்களுடைய கடமை தெளிவாக எடுத்து சொல்வது மட்டும்தான். இப்ப நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதரா வந்தாங்க, இஷ்டத்துக்கு நினைச்சதெல்லாம் மார்க்கமாயிட்டு போயிருவாங்களா? ஆக முடியாது. அவங்க மன விரும்பினதெல்லாம் மார்க்கமாயிருமா? ஆகாது. நபிமார்களுக்கு என்ன அதிகாரத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் தெரியுமா? நான் சொன்னதை எடுத்து சொல்லு, கையில மடியில போட்டு சொல்லிவிடாத. நான் என்ன உனக்கு சொன்னனோ அதைத்தான் நீ மக்களுக்கு சொல்லணுங்கிற அல்லாஹ் எவ்வளவு கடுமையாக அதை சொல்கிறான் என்றால், வலவு தகவ்வல அலைனா பால லகாவில் லஅகதுனா மின்ஹு பில் யமீன் சும்ம லகதானா மின்ஹுல் வதீன். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்? இந்த முகமது நான் சொல்லாத சில வார்த்தைகளை, எல்லாத்தையும் அல்ல, நான் சொல்லாத சில வார்த்தைகளை அவராக கையில மடியில போட்டு இட்டு கட்டிக் கொள்வாரேயானால் லஅகதுனா மின்ஹு பில் யமீன், அவரை வலக்கரத்தால் பிடிப்போம். சும்மல கதானா மின்ஹுல் வதீன், பிறகு அவருடைய நாடி நரம்பை தரிப்போம். அல்லாஹ் என்ன சொல்றான்? முகமதே, நான் உன்னை தூதரை அனுப்பியிருக்கிறேன். தூதரை அனுப்புன காரணத்தினால நீங்களா இஷ்டத்துக்கு நினைச்சதெல்லாம் மார்க்கண்டா ஆக்க நினைச்சேன்னு வைங்க, உங்க இஷ்டத்துக்கு கூட அடிச்சீங்கன்னு வைங்க, இல்லாத பொருளாதெல்லாம் நீங்களா கற்பனை செஞ்சு விட்டு அடிச்சீங்கன்னு வைங்க, என்ன நடக்கும் தெரியுமா? வழக்கரத்தால் உங்களை பிடிச்சி உங்க நாடி நரம்பை அறுத்து போட்டுருவாங்கிறான்ல.
இது எதை காட்டுகிறது? அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால் கூட அவங்க விரும்பினதையெல்லாம் மார்க்கம் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்ட்டிருந்து வந்ததை எடுத்து சொல்ற வேலை மட்டும்தான் இருக்கிறது. அவங்களுக்கு ஒண்ணு பிடிக்கல, மார்க்கத்துல ஹராம் ஆயிருமா? ஆகாது. எவ்வளவு சான்றுகள் வேண்டும்? அவங்களுக்கு ஒண்ணு பிடிச்சிச்சு, மார்க்கம் ஆயிருமா? வஹி அடிப்படையில் இருந்தால் மாத்திரம்தான் மார்க்கமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொற்களாக இருந்தாலும் செயல்களாக இருந்தாலும் அது எப்ப மார்க்கமாகும் தெரியுமா? வஹி, அல்லாஹ்விடம் இருந்து வந்து அதை சொன்னார்களா, அவங்களா சொன்னார்களா? இது முக்கியமான அளவுகோல்கள். இந்த அடிப்படையை நீங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டால் எல்லா குழப்பமும் தீர்ந்துடும். என்ன பஞ்சாயத்து இப்ப நடந்து கொண்டிருக்கிறது, எதனால இந்த விவகாரம், உலமாக்களுக்கு நமக்கு உள்ள சண்டை என்ன, பாரம்பரியமாக இருக்கிற கொள்கை கோட்டுப்பாட்டுக்கும் நமக்கு உள்ள வேறுபாடு என்ன, அதுக்கெல்லாம் எல்லாம் என்ன அடிப்படை? நீங்கள் சட்டம் வகுக்கிற அதிகாரத்தை அல்லாஹ்வை விட்டு வெளியே கொண்டு வந்து விட்டீர்கள். நாங்க அல்லாஹ்வை விட்டு தாண்டாதீங்க, அதான் Thowheed. வணங்குறது மட்டும் அல்ல Thowheed, சட்டம் இயற்றுகிற அதிகாரம், உத்தரவு போடுற அதிகாரம் கூட அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி நீங்களே தெரிந்து வைத்திருக்கிற சில உண்மைகளை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஆனா சிந்திக்காமலேயே தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, அதை தெரிஞ்சு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறீங்க, ஆனா சிந்திக்கிறது இல்லை. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் பண்றாங்க. மக்காவுல இருந்து மதீனாவுக்கு போறாங்க, மதீனாவுல இருந்து மக்காவுக்கு போறாங்க, தபுக்கு போனாங்க, கைபருக்கு போறாங்க. எதுல போனாங்க? காலமெல்லாம் எதுல பிரயாணம் பண்ணாங்க? ஒட்டகத்துல போனாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிறோம்ல எல்லாரும். இப்ப எந்த அஜர்த்தாவது எந்த மூலானாவது ஒட்டகத்துல போறது சுன்னத்துன்னு சொல்லுவாரா? இப்ப சிதம்பரத்துக்கு போக வேண்டி இருக்கிறது. நாம் ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துல போனதால் நாமும் ஒட்டகத்தை லால்பேட்டில் வாங்கி நிறுத்தி அதுல ஒட்டகத்தில் தான் சிதம்பரம் போக வேண்டும் யாராவது சொல்லுவாரா? ஒரு அஜர்த்தும் சொல்ல மாட்டார். ஏன்பா ரசூலுல்லாஹ் போனாங்களப்பா, ரசூலுல்லாஹ் போனா போக முடியுமா அப்படின்னு சொல்லுவாரு. ரசூலுல்லாஹ் வந்து ஒட்டக கறி தான் சாப்பிட்டாங்க, கோதுமை ரொட்டி தான் சாப்பிட்டாங்க. அரிசி சாப்பிட்டாங்களா? பிரியாணி சாப்பிட்டாங்களா? சோறு சாப்பிட்டாங்களா? அரிசியில தயாரிக்கப்படுற ஏதாவது பொருளை சாப்பிட்டாங்களா? அங்க அரிசி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப எல்லாம் கிடைக்குது, இப்ப எல்லாத்தையும் கொண்டு இறக்கிட்டாங்க வைங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் அங்க அரிசி கிடையாது, அரிசியினால் ஏற்பட்டிருக்கிற பதார்த்தம் கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் பூரா என்ன சாப்பிட்டாங்க? கோதுமை பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்க. நம்ம லால்பேட்டில் பத்துவா கொடுக்க முடியுமா? நாம எல்லாம் ரொட்டி சாப்பிடுவதுதான் சுன்னத்து, அரிசி சாப்பிடாதீங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியுமா? ஒட்டகக்கறி சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாதுங்க. நமக்கு விளங்குது இது வஹி இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய செயலா இருந்தாலும் எதை நம்ம விளங்கி வச்சிருக்கோம், நம்மள அறியாம விளங்கி வச்சிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துல போனது உண்மை, ரொட்டி திண்டது உண்மை, பேரிச்சம்பழம் சாப்பிட்டது உண்மை. ஆனால் அது நமக்கு மார்க்கமாக அது நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். யார் விளங்கி இருக்கிறோம்? நாங்க விளங்குறோம், நீங்க விளங்குறீங்க, உலமாக்கள் வழங்குறாங்க, 72 கூட்டமும் வழங்கி வச்சிருக்கிறது. என்ன வழங்குது? அது வஹி இல்லை.
ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துல போனாங்கன்னா நபியான பிறகுதான் போனாங்களா? 40 வயசுக்கு முந்தி போகலையா? அப்ப மனிதர் என்ற முறையில் போனார்கள், வஹீல போகல. ரசூலுல்லாஹ் மட்டும் தான் ஒட்டகத்துல போனாங்களா? அபூஜஹல் அதுல போனா? ரசூலுல்லாஹ் மட்டும் தான் ஒட்டகத்துல போனாங்களா? ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துல போன மாதிரி யாரு போனா? அபூ லஹப் அதுல போனா, அபூஜஹல் அதுல தான் போனா, அந்த ஊரே அதுல தான் போனுச்சு, அந்த நாடே அதுல தான் போனுச்சு. அப்ப நாட்டு பழக்கம் அது, அது வஹீல வந்தது இல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய செயலா இருந்தால் கூட நம்ம எப்படி வேறுபடுத்தணும்? வஹியை பின்பற்றணும். மனிதர் என்ற முறையில் அவர்கள் செய்ததை பின்பற்ற தேவையில்லை. வழங்கி வச்சிருக்கோமா இல்லையா? அதனாலதான் கோதுமை ரொட்டி திங்கிற சுன்னத்துன்னு யாரும் சொல்ல முடியல, பேரிச்சம்பழம் திங்கிற சுன்னத்துன்னு சொல்ல முடியல, ஒட்டகத்துல பிரயாணம் பண்ற சுன்னத்துன்னு சொல்ல முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்ல கடுமையாக தாக்கப்பட்டார்கள். தாடையெல்லாம் கிழிந்து, பற்கள் எல்லாம் உடைந்து, ரத்தம் கொட்டி மூர்ச்சையாகி மூத்தாகி விட்டார்கள் என்று வதந்தி கிளம்புகிற அளவுக்கு கடுமையான பாதிப்புக்கு உள்ளானார்கள். இது தெரிஞ்ச சம்பவம். அந்த ஓடுகிற ரத்தத்தை கட்டுப்படுத்த என்ன செஞ்சாங்க? ரத்தம் கசியுதுல கட்டுப்படுத்தணும்ல, என்ன பண்ணாங்க? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் போர்க்களத்துக்கு போனார்கள். பெண்களும் போர்க்களத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்வார்கள். நம்ம பள்ளிவாசலுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பயானுக்கு போனா பயானுக்கு போயிட்டாங்க பொம்பளை, என்னமோ சினிமாவுக்கு போன மாதிரி பேசுவாங்க. இந்த பயானுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, போனவங்க என்ன செய்வாங்க? இந்த பாரு பொம்பளை எல்லாம் பயானுக்கு அனுப்பிட்டாங்க. அழே போர்க்களத்துக்கு போயிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாரு பெத்த மகளை கூட்டிட்டு போயிருக்காங்க போர்க்களத்துக்கு. எதுக்காக வேண்டி? காயமுற்றவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக, காயம்பட்டு விழுந்தவர்களை தூக்கி செல்வதற்காக, தண்ணீர் விநியோகம் செய்வதற்காக, களத்திலே புகுந்து போராளிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களையும் அழைத்து செல்வார்கள். அப்படி அழைத்து செல்லும் பொழுது பெத்த மகளையும் அழைத்து சென்றார்கள். பாத்திமா Naik என்ன பண்றாங்க?